அஸ்ஸலாமு அலைக்கும் my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன்னு சொன்னால், சூரா அல் கஹ்ஃபோட சிறப்புகளும் அப்புறமா முக்கியத்துவங்களை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் என்னுடைய வீடியோ. இப்போ வாங்க நம்ம சூரா அல் கஹ்ஃபோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம்.
மக்காவில் அவதரிக்கப்பட்டது. மக்காவில் வாழ்ந்த மக்கள் இஸ்லாத்தை எதிர்த்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் பல துன்பங்களை சந்தித்தனர். இந்த சூழலில் அல்லாஹ் இந்த சூறாவை அருளியதன் மூலம் நம்பிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளித்து அவர்களின் நம்பிக்கையை பலப்படுத்தினான். இந்த சூறாவில் குறிப்பிடப்படும் குகைவாசிகளின் கதை நம்பிக்கையாளர்களுக்கு மிகவும் பிரபலமான ஒன்றாகும். இவர்கள் தங்கள் இறைவனை நம்பி ஒரு குகையில் பல ஆண்டுகள் தங்கியிருந்தனர். இந்த கதை உண்மையான நம்பிக்கை, அல்லாவின் பாதுகாப்பு மற்றும் இறுதி நாள் பற்றிய முக்கியமான பாடங்களை கற்றுத்தருகிறது. இந்த சூறாவில் துல்கர்னைன் என்ற அரசனின் கதை குறிப்பிடப்படுகிறது. துல்கர்னைன் தனது படைபலத்துடன் பூமியின் பல பகுதிகளுக்கு பயணம் செய்து மக்களை தீய சக்திகளிலிருந்து காப்பாற்றிய கதை இதில் வருகிறது. சூறாவின் முக்கியத்துவம். நம்பிக்கையின் வலிமை. குகைவாசிகளின் கதை நமக்கு நம்பிக்கையின் வலிமையை உணர்த்துகிறது. எவ்வளவு கடினமான சூழலிலும் நம்பிக்கையுடன் இருந்தால் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இறுதி நாள். இந்த சூரா இறுதி நாள் பற்றிய முக்கியமான செய்திகளை கொண்டுள்ளது. நாம் செய்யும் நல்ல செயல்களுக்கும் கெட்ட செயல்களுக்கும் இவ்வுலகிலேயே நாம் பலன் பெறுவோம் என்பதை இது வலியுறுத்துகிறது. அல்லாவின் அடையாளங்கள். இயற்கை மற்றும் மனித வாழ்க்கையில் உள்ள அல்லாவின் அடையாளங்களை இந்த சூரா விளக்குகிறது. நல்லொழுக்கங்கள். இந்த சூரா நல்லொழுக்கங்கள், நேர்மை, பொறுமை போன்ற நல்ல குணங்களை வளர்க்க.